வணக்கம். இன்றைய mukkiya seithigal. Vilavancode சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் தாரகை அவர்கள் இன்று எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொண்டார். ஆந்திர முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் எண்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பக்ரீத் பண்டிகை மற்றும் முகூர்த்த நாளையொட்டி சென்னையிலிருந்து ஆயிரத்தி முந்நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ள நிலையில் புதிய ரேஷன் அட்டை பெறுபவர்களும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்வோர் வசதிக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி செல்லவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டு வரும் கல்விக்கடன் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் வருகின்ற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜூலை எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகராக அமராவதியை முதல்வராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடு அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை அரசு உயர்த்தியிருப்பதாக சமூக வலைதளங்களில் பரவும் தகவலில் உண்மை இல்லை என தமிழக அரசின் உண்மை கண்டறிவு குழு விளக்கமளித்துள்ளது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது உட்பட ஏழு தீர்மானங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வயநாடு தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ராகுல் காந்தி அவர்கள் இன்று கேரளாவிற்கு வருகை தர உள்ளார். இனிமேல் விமான நிலையங்களில் செய்தியாளர்களை சந்திக்க மாட்டேன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் துறைகள் தோறும் மானிய கோரிக்கை விவாதத்தை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது முடிவு செய்வதற்காக அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் இன்று பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது. ஜூன் இருபதாம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார். தொடக்க கல்வி பட்டய படிப்பிற்கு தேர்வெழுத உள்ள தனி தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒடிசாவில் புதிய முதல்வராக மோகன் மாஜி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஜப்பான் நாட்டில் நடைபெற்ற தடகள உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் உயரம் தாண்டுதல் போட்டியில் தங்கம் பதக்கம் வென்ற மாரியப்பன் அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் போல் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பதிவு எண் இல்லாமல் தமிழ்நாட்டில் அனுமதி சீட்டு பெறாமல் உள்ள ஆம்னி பேருந்துகள் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி முதல் மாநிலத்தில் இயக்க அனுமதி இல்லை என்று அரசு போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மூன்று கோடி வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்க முதல் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படும் காலத்தில் பணியாற்றிய வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்கக் கோரி செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனுக்கள் மீது வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.